நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சோமக்கல், அதாவது மதுரை சோழவந்தான் ரூட்டில் இருக்கக்கூடியது நாகதீர்த்தம்னு பேர். இந்த நாகதீர்த்தம் ரொம்ப விசேஷம். ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்டது. இந்த ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட இந்த நாகதீர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிருஷ்ணரும் இருக்கார், நாககிருஷ்ணர் இருக்கார். அதே போல் அவன் சுனை தீர்த்தம் இருக்குது, ஆதிசேஷன் உருவாக்கிய சுனை தீர்த்தம். இந்த சுனை தீர்த்தத்தில் நம்ம வாங்க அந்த தீர்த்தத்தை வாங்கி நம்ம தலையில் தெளித்து கொள்வதோ நம்மளுடைய உடம்பில் குளிப்பதோ இது வந்து நாகதோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த ஸ்தலம். ரொம்ப இது வந்து மலை கீழே இருக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் இது. நாகதீர்த்தம்னு பேர். எப்படி நம்ம கோயில் நடுவில் துவாரபாலகர்கள் இருக்காரோ அதே மாதிரி இங்கே ராகுகேதுக்கள் வந்து துவாரபாலகர்களாக இருந்து நடுவில் பதஞ்சலி மகரிஷி ஸ்தா இருக்கார். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். ஸோ மதுரை பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வாங்க, இந்த நாகதோஷம் நிவர்த்தி பண்ணக்கூடிய இடம். அதே போல் இது நாகேஸ்வரர் கோவில், தோஷம் பரிகாரம் நிவர்த்தி செய்யக்கூடிய இடமா இருக்குது.